ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை மெதுவாக நிறுத்தி மிகவும் அமைதியாக பேச ஆரம்பிக்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கியிருக்கிறது. இது இன்னொரு வருடம் நகர்கிறது என்ற செய்தி மட்டும் அல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக நடந்து கொண்டிருந்த ஒரு அமைதியான போராட்டத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் தொடக்கம். நீங்கள் சண்டை போடாதவர்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை சத்தமாக சொல்லி அலறாதவர்கள். ஆனால் அதனால் உங்கள் மனதில் வலி இல்லை என்று அர்த்தமல்ல. மாறாக எல்லோரையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் மனிதர்கள்தான் அதிகமாக உள்ளுக்குள் உடைகிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள். இன்று நீங்கள் கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். இந்த வருடம் துலாம் ராசிக்கு நல்ல மாற்றம், உறவுகளில் முன்னேற்றம், பணம் வரும், வாழ்க்கை சமநிலைக்கு வரும் அப்படின்னு பல வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்க புதுசா கேட்குறீங்களா, இல்ல பல வருஷங்களா இதே மாதிரி வார்த்தைகளை தான் கேட்டுட்ருக்கீங்க? ஆனா உங்க வாழ்க்கையில திரும்பி பார்த்தா அந்த சமநிலை உண்மையில வந்ததா அப்படிங்கிறது உங்கள் மனதுக்குள்ள ஒரு கேள்வியா எழுந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்களே, நீங்கள் சமாதானத்தை விரும்புகிறவர்கள். எல்லோருடனும் நல்லா இருக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருக்கும் தீங்கு வரக்கூடாது என்ற எண்ணம் தான் உங்கள் அடிப்படை. அதனால் தான் பல நேரங்களில் நீங்கள் உங்கள் உண்மையான எண்ணங்களை ஒதுக்கி வைத்து மற்றவர்களின் மனநிலையை முதலில் கவனிக்கிறீர்கள். இவங்களுக்கு மனசு கஷ்டப்படக்கூடாது, சண்டை வரக்கூடாது என்று பயத்திலேயே நீங்கள் பல விஷயங்களை சொல்லாமல் விழுங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த சொல்லப்படாத வார்த்தைகள் எல்லாம் எங்கே போகிறது தெரியுமா? அது உங்கள் மனதுக்குள் தான் சேர்கிறது. வெளியில நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள், சமாதானமாக நடப்பீர்கள். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு குழப்பம் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். நான் சரியா நடக்கிறேனா? என்னை புரிந்து கொள்ள யாராவது இருக்கிறார்களா?
நான் எல்லோருக்காக மட்டும்தான் வாழ்றேனா என்ற கேள்விகள் தான் துலாம் ராசிக்காரர்களின் மனதில் அதிகமாக ஒலிக்கும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து பாருங்கள். உறவுகளில் நீங்கள் அதிகமாக தியாகம் செய்திருப்பீர்கள். வேலை, குடும்பம், நண்பர்கள் எல்லா இடங்களிலும் நடுவில் நின்று சமாளித்திருப்பீர்கள். இரண்டு பேர் சண்டை போட்டால் நடுவில் நின்று சமாதானப்படுத்தியது நீங்கள். யாராவது மனசு கஷ்டப்பட்டால் அதை சரி செய்ய ஓடியது நீங்கள். ஆனால் அந்த எல்லா நேரங்களிலும் என் மனசு என்று யாராவது உங்களை கேட்டிருக்கிறார்களா? அதுதான் துலாம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த வலி. நீங்கள் பல நேரங்களில் முடிவெடுக்க மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். காரணம், நீங்கள் தவறான முடிவு எடுக்க பயப்படுறீங்க. ஒரு முடிவு எடுத்தால் யாராவது பாதிக்கப்படுவார்களோ, யாராவது விலகி விடுவார்களோ என்ற பயம் உங்களுக்குள்ள இருக்குங்க. அதனால நீங்கள் பல விஷயங்களை தள்ளி போடுறீங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கலாம், பிறகு முடிவெடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த தள்ளி போடுதலை உங்கள் வாழ்க்கையை மெதுவாக நிறுத்தி வைக்குதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்கள் பிரச்சனை அதிர்ஷ்டம் இல்லை என்பதல்ல. உங்கள் பிரச்சனை நீங்கள் உங்களுக்காக முடிவெடுக்க தயங்கியது. நீங்கள் சமநிலை என்ற பெயரில் உங்கள் தேவைகளை பின்னால் தள்ளி இருக்கிறீர்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில் உங்களை மட்டும் நீங்கள் மறந்துவிட்டீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த பழைய வாழ்க்கை முறையை கேள்வி கேட்க வருது. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடம் அல்ல. இது எல்லாவற்றையும் ஒரே நாளில் மாற்றும் வருடமும் அல்ல. ஆனால் நீங்கள் எங்கே உங்களை இழந்தீர்கள், எங்கே உங்களை தள்ளி வைத்தீர்கள், எங்கே பரவாயில்லை என்று சொல்லி உங்களை மறைத்தீர்கள் என்பதை தெளிவாக காட்டும் வருடம். இங்கே முடிவல்ல, இது ஒரு அழைப்பு. எல்லோருக்காக வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்காகவும் சற்று வாழ கற்றுக்கொள்ளும் வாழ்க்கைக்கான அழைப்பு. துலாம் ராசிக்காரங்களே, பிரபஞ்சம் இனிமேல் உங்களிடம் மெதுவாக பேசவில்லை, உங்கள் மனதை நோக்கி நேரடியாக பேச ஆரம்பித்திருக்கிறது. துலாம் ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை கவனமாக பார்த்தால் ஒரு மாதிரி திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருப்பதை நீங்கள் உணரலாம். அது ஒரே நாளில் தோன்றிய பழக்கம் இல்லை, அது உங்கள் இயல்பிலிருந்து உருவான ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் எப்போதும் சமநிலையை தேடுகிறவர்கள். யாருக்கும் தீங்கு வரக்கூடாது, யாரும் மனமும் கஷ்டப்படக்கூடாது, எந்த விஷயத்திலையுமே அதிகம் அல்லது குறைவு இருக்கக்கூடாது என்ற எண்ணம்தான் உங்கள் அடிப்படை. அந்த எண்ணம் நல்லதுதான். ஆனால் அதே எண்ணம் தான் பல நேரங்களில் உங்கள் வாழ்க்கையை சிக்கலில் போடுகிறது. உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் நல்ல தொடக்கத்தோடு தான் ஆரம்பிக்கும். வேலை, உறவு, நண்பர்கள், குடும்பம் எல்லாவற்றிலும் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு தான் நுழைகிறீர்கள். யாரையும் கெடுக்க வேண்டாம், எல்லோரையும் சேர்த்து கொண்டு போகலாம் என்ற மனநிலை உங்களிடம் இருக்கும். அதனால் ஆரம்பத்துல எல்லாம் நல்லா இருக்கும். அனைவரும் உங்களை விரும்புவார்கள். இவர் நல்ல மனுஷன், இவங்க ரொம்ப சமாதானம் என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு திருப்தியை தரும். ஆனால் காலம் செல்ல செல்ல ஒரு விஷயம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மற்றவர்களின் மனநிலையை அதிகமாக கவனிக்க ஆரம்பிப்பீங்க. யாராவது வருத்தப்பட்டால் உடனே அது உங்கள் தவறு போல் உணர்வீர்கள். யாராவது கோபமாக இருந்தால் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்கள் மேல் வந்துவிடும். நீங்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த பொறுப்பு தானாகவே உங்களிடம் வந்து சேரும். காரணம், நீங்கள் எதிர்க்க மாட்டீர்கள், நீங்கள் விலக மாட்டீர்கள், நீங்கள் சமாளிப்பீர்கள். இந்த சமாளிப்பு தான் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய சுழற்சியை உருவாக்குகிறது. முதலில் நீங்கள் தாங்குவீர்கள், பிறகு அமைதியாக இருப்பீங்க, அதன் பிறகு உள்ளுக்குள் குழம்புவீங்க. அந்த குழப்பத்தை யாரிடமும் சொல்ல முடியாது. காரணம், நீங்கள் சொன்னால் இன்னொருவர் மனம் கஷ்டப்படுவாங்களோ என்ற பயம். அதனால் நீங்கள் அமைதியாகவே இருப்பீங்க. ஆனால் அந்த அமைதி உங்களுக்கு அமைதியை தராது, அது உங்களுக்கு அழுத்தத்தை தரும். முடிவெடுப்பதில் கூட இதே மாதிரி தான். நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் போது அது உங்களுக்கு மட்டும் சரியாக இருக்கிறதா என்று யோசிக்க மாட்டீங்க. அந்த முடிவு யாரையாவது பாதிக்குமா, யாராவது தவறாக நினைப்பார்களா, உறவு பாதிக்குமா என்றெல்லாம் யோசிப்பீர்கள். அந்த யோசனைகள் அதிகமாகும் போது நீங்கள் முடிவை தள்ளி போடுவீங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம் என்று. அந்த தள்ளி போடுதலே பல நேரங்களில் உங்கள் வாழ்க்கையை நிறுத்தி வைக்கிறது. உறவுகளில் நீங்கள் அதிகமாக கொடுப்பவர்கள், புரிந்து கொள்கிறவர்கள், மன்னிப்பவர்கள், பரவாயில்லை என்று சொல்லி தாங்கிக் கொள்பவர்கள். ஆரம்பத்தில் அந்த தியாகம் ஒரு நல்ல குணமாக தெரியும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அது ஒரு பழக்கமாக மாறிவிடும். மற்றவர்கள் உங்களிடமிருந்து அந்த தியாகத்தை எதிர்பார்க்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் கொடுக்காமல் இருந்தால் நீங்கள் தான் தவறாக நினைக்கப்படுவீர்கள். அந்த இடத்தில் தான் உங்கள் மனம் உடைய ஆரம்பிக்குது. வேலை, வாழ்க்கையிலும் இதே மாதிரி நடக்கும். நீங்கள் நடுவுல நின்று சமாளிப்பீங்க. இரண்டு தரப்புக்கும் இடையில் பாலமாக இருப்பீங்க. பிரச்சனை வந்தால் அதை சீர் செய்ய முன் வருவீங்க. ஆரம்பத்தில் அது மரியாதை போல தோன்றும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த பொறுப்பு மட்டும் உங்கள் மேல் விழும். நீங்கள் சோர்ந்தாலும் இவர் சமாளிச்சுக்குவார் என்று நினைக்கப்படுவீர்கள். அந்த எண்ணம் தான் உங்களை உள்ளுக்குள் சோர்வடைய வைக்கிறது. இந்த வாழ்க்கை மாதிரியில ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்கிறது. நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில சமநிலை கொண்டு வர முயற்சி செய்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில சமநிலை குறைந்திருக்கிறது. வெளியில் நீங்கள் அமைதியான மனிதராக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள பல கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கும். நான் எப்போதும் இப்படியே எல்லோருக்காக வாழணுமா? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்காதா? என் மனசுக்கு எப்போ ஓய்வு கிடைக்கும் என்ற கேள்விகள் தான் துலாம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த குரல். இந்த மாதிரி கிரகங்களால் மட்டும் உருவானது இல்லை, இது உங்கள் தேர்வுகளால் உருவானது. கிரகங்கள் சூழலை உருவாக்கலாம், ஆனால் அந்த சூழலை நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்ய போறீங்க. ஏன்னா அந்த முடிவை நீங்க தான் தீர்மானிப்பீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரே மாதிரி சமாளிக்கிறதுனால ஒரே மாதிரி முடிவுகள் வந்திருக்காதுங்க. அதனால் தான் வாழ்க்கை ஒரு இடத்துல சிக்கி கொண்ட மாதிரி உங்களுக்கு தோணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வாழ்க்கை மாதிரியை மெதுவாக கேள்வி கேட்கும் வருடம். உங்களை கடினமாக மாற்றவரவில்லை, உங்களை சுயநலமாக மாற்றவும் இல்லை. ஆனால் உங்களை சற்றே நேர்மையாக மாற்ற வருது. எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை புரிய வைக்க வருது. என் மன அமைதி முக்கியம் என்று சொல்ல கற்றுக் கொடுக்கும் வருடம். துலாம் ராசி கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சு போகக்கூடிய காலகட்டம். துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது ஒரே நாளில் வந்து போன ஒரு விஷயம் அல்ல. அது சத்தமாகவும் இல்லை. வெளியில பெரிய சண்டை, பெரிய வீழ்ச்சி, பெரிய விபத்து போல தெரியாமல வருடம் வருடம் வருடமாக உங்களுக்குள்ள சேர்ந்து வந்த ஒரு சுமை. நீங்கள் வெளியில் அமைதியாக இருந்ததால் இவங்க வாழ்க்கை நல்லா தான் போகுது அப்படி என்று பலர் நினைத்திருப்பாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் அதிகமாக யோசிக்கின்ற மனிதர்கள் தான் அதிகமாக உள்ளுக்குள் சுமக்கிறார்கள். நீங்கள் அதற்கான நேரடி உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாறுதலின் தொடக்கம்.
அது வேலை தொடர்பான பொறுப்பாக இருக்கலாம், குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு மாற்றமாக இருக்கலாம், அல்லது உறவுகளில் ஏற்பட்ட ஒரு புதிய நிலையாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்கொள்ளல, எல்லாரையும் சமாளிச்சா சரியாகிடும் அப்படி என்று நினைச்சிருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனதில் ஒரு புதிய பழக்கம் உருவாக ஆரம்பிச்சது. எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்த வேண்டிய பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்கள் கேட்க கேட்டுக்கொள்ளவில்லை, ஆனால் அது தானாகவே உங்கள் மேல் வந்து உட்கார்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்த வருடங்களில் நீங்கள் அதிகமாக தாங்கி இருப்பீர்கள். வெளியில் பெரிய பிரச்சனை இல்லாதது போல் இருந்தாலும் உள்ளுக்குள் நீங்கள் எப்போதும் இரண்டு பக்கங்களுக்கிடையில் நின்று கொண்டிருந்தீர்கள். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் இழக்கக்கூடாது என்ற எண்ணம். அந்த எண்ணம் தான் உங்கள் முடிவுகளை மெதுவாக்கியது. நீங்கள் எதை தேர்வு செய்தாலும் இன்னொருவருக்கு அது எப்படி இருக்கும் என்று யோசித்தீர்கள். அந்த யோசனை தான் உங்களை அமைதியாக சோர்வடைய வைத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த வருடம் பல துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் கனமான வருடம். நீங்கள் செய்த தியாகம், நீங்கள் வைத்த சமநிலை, நீங்கள் காட்டிய பொறுமை, இவைகளுக்கான மதிப்பு கிடைக்கவில்லை என்ற உணர்வு வந்திருக்கும். நீங்கள் கோபப்படவில்லை, எதிர்த்து பேசவில்லை.
ஆனால் அந்த ஏமாற்றத்தை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொண்டீர்கள். நான் இவ்வளவு சமாளிக்கிறேன், ஆனாலும் ஏன் எனக்கு நிம்மதி இல்லை என்ற கேள்வி இந்த வருடத்திலேயே அடிக்கடி உங்களை தொந்தரவு செய்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது இந்த வருடம் உலகத்தையே கலக்கியது. ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வெளியில் நடந்ததை விட உள்ளுக்குள் நடந்த மாற்றம் பெரிது. நீங்கள் இதுவரை சமநிலையில் வைத்திருந்த பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் குலைந்தது போல் உணர்ந்திருப்பீர்கள். வேலை, உறவு, எதிர்கால திட்டம் எல்லாமே ஒரு சந்தேகத்தில் மூழ்கியது. எல்லாவற்றையும் சரியாக வைத்திருக்க முயற்சி செய்தாலும் சில விஷயங்கள் என் கட்பா கட்டுப்பாட்டுக்கு வெளியே போகுதே என்ற உண்மை இந்த வருடம் உங்களை ஆழமாக தொட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய வருடம். ஆனால் இந்த முறை பழைய நம்பிக்கையோடு அல்ல, உள்ளுக்குள் ஒரு பயத்தோடு மீண்டும் இதே மாதிரி எல்லாம் குலையுமா
என்ற சந்தேகம். அந்த சந்தேகம்தான் உங்களை இன்னும் அதிகமாக எச்சரிக்கையுடன் வாழ வைத்தது. எந்த முடிவும் உடனே எடுக்காமல் எல்லாவற்றையும் பலமுறை யோசிக்க வைத்தது. அதனால் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தது. ஆனால் மன அழுத்தம் அதிகரித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆழமான சோர்வை கொண்டு வந்தது. வெளியில் நீங்கள் சமாதானமாக அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வெறுமை இருந்திருக்கும். யாரிடமும் முழுமையாக பேச முடியாத நிலை, நான் சொன்னாலும் யாருக்கும் புரியும் என்ற எண்ணம். அந்த தனிமைதான் உங்களை இரவுகளில் அதிகமாக யோசிக்க வைத்தது. பல கேள்விகள், ஆனால் பதில்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் ஒரு கடினமான உண்மையை உங்களிடம் காட்டியது. எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்த முடியாது, எல்லோரையும் ஒரே நேரத்தில் சந்தோஷமாக வைத்திருக்க முடியாது. சில உறவுகள், சில சூழல்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் கட்டுப்பாட்டில் வராது. இந்த உண்மை உங்களுக்கு வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் வாழ்க்கையை சண்டை இல்லாமல் நடத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள். ஆனால் அந்த எண்ணமே உங்களை அதிகமாக சோர்வடைய வைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியில் பார்த்தால் பெரிய மாற்றம் இல்லாத வருடம் போல் தோன்றியிருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி தொடர்ந்து ஓடியிருக்கும்.
நான் எப்போதும் மற்றவர்களுக்காக நடுவில் நின்று வாழப் போகிறேனா? இந்த கேள்விதான் உங்களை மெதுவாக மாற்றியது. நீங்கள் சத்தமாக பேசவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு முடிவு உருவாக ஆரம்பித்தது. இப்படியே தொடர முடியாது என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உணர்த்தும் வருடம். நீங்கள் மெதுவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். எல்லாவற்றையும் சமாளிப்பதே உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் அல்ல என்று. சில நேரங்களில் சமநிலையை விட உண்மையை தேர்வு செய்ய வேண்டியிருக்கும் என்று. அந்த புரியல் புரிதல் தான் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்கு தயார்படுத்தியது. துலாம் ராசிக்காரர்களே, இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் ஓடவில்லை, நீங்கள் உறவுகளை கைவிடவில்லை, நீங்கள் பொறுப்பை விட்டு விலகவில்லை. நீங்கள் விழுந்தாலும் அமைதியாக எழுந்தீர்கள். அதுதான் உங்கள் வலிமை. ஆனால் இப்பொழுது பிரபஞ்சம் ஒரு புதிய கேள்வியை உங்களிடம் வைக்கிறது. இந்த வலிமையை நீ எல்லோருக்காக பயன்படுத்தப் போகிறாயா, இல்லை இனிமேல் உன்னை காப்பாற்ற பயன்படுத்த போகிறாயா? அடுத்த பகுதி இந்த எல்லாவற்றிற்கும் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களிடம் பிரபஞ்சம் என்ன சொல்ல வருது என்பதை தான் ஆழமாக பேசப் போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய சத்தத்தோடு வந்த எல்லாவற்றையும் புரட்டி போட போவதில்லை. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடமும் அல்ல, ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் வருடமும் அல்ல. ஆனால் இந்த வருடம் நீங்கள் பல வருடங்களாக தவிர்த்து வந்த உண்மைகளை மெதுவாக உங்கள் முன் வைத்து நிறுத்தும். அந்த உண்மைகள் ஓகேங்களா? ஆனால் அதே உண்மைகள் தான் உங்களை விடுதலை செய்யும். இதுவரை நீங்கள் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முயற்சி செய்தீர்கள். எல்லோருக்கும் சரியாக இருக்க வேண்டும், யாரும் மனம் கஷ்டப்படக்கூடாது, எந்த விஷயத்திலும் பிரச்சனை வரக்கூடாது என்று நினைத்து நடந்தீர்கள். ஆனால் அந்த சமநிலை யாருக்காக இருந்தது? பெரும்பாலும் மற்றவர்களுக்காக, உங்களுக்காக அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கேள்வியை உங்களுக்குள்ளே எழுப்பும். நான் எல்லோருக்காக சமநிலை வைத்தேன், ஆனால் என் வாழ்க்கையில் அந்த சமநிலை எங்கே? இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு மெதுவான ஆனால் உறுதியான மாற்றம் தொடங்கும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் விளக்க முயற்சி செய்ய மாட்டீர்கள். ஏன் இப்படி செய்கிறேன், ஏன் இப்படி முடிவு எடுத்தேன் என்று அனைவரிடமும் சொல்வது அவசியமில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். இந்த புரிதல் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களுக்கு அடித்தளம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் பதில்கள் குறையும், ஆனால் உங்கள் கவனிப்பு அதிகரிக்கும். முன்பு போல உடனே சமாதானம் செய்ய ஓடமாட்டீர்கள். யார் என்ன சொல்கிறார்கள், யார் என்ன சென்றார்கள், யார் உண்மையில் மதிக்கிறார்கள், யார் உங்களை பயன்படுத்துகிறார்கள் இப்படி என்பதை அமைதியாக கவனிப்பீர்கள். இந்த கவனிப்பு தான் உங்களை பல தவறான சூழல்களிலிருந்து காப்பாற்றும். உறவுகளில் நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பதை உணர்வீர்கள். யாரோ ஒருவருக்காக நீங்கள் உங்களை மறைக்க வேண்டிய அவசியமில்லை. யாராவது விலகினால் அதை தோல்வியாக பார்க்க மாட்டீர்கள். இது இயல்பு என்று ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உங்கள் மனதில் பெரிய சுமையை குறைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோபத்தை அடக்க சொல்லும் வருடம் அல்ல, மாறாக கோபம் வருகிற இடத்தை புரிந்து கொள்ள சொல்லும் வருடம். நீங்கள் கோபப்படாதவர் என்று நினைத்து கொண்டே இருந்தீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் கோபத்தை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் சேர்ந்து கொண்டே வந்திருக்கிறீர்கள். அந்த சேர்த்து வச்ச கஷ்டங்கள் எல்லாம் ரொம்ப கோபமாக மாறிடுச்சுங்க. கோபம் ஏன் வருகிறது, அது எந்த எல்லை மீறலின் விளைவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அந்த புரிதல் தான் உங்களை தெளிவான மனிதராக மாற்றும். வேலை, பணம், வாழ்க்கை முடிவுகள் எல்லாவற்றிலும் உங்கள் வேகம் குறையலாம். ஆனால் அதனால் நீங்கள் பின்னடைவு அடைவதில்லை. மாறாக உங்கள் முடிவுகள் ஆழமாகும். முன்பு போல் அவசரமாக யாருக்காகவோ எடுத்த முடிவுகள் குறையும். எனக்கு இது சரியா என்ற கேள்விதான் முதல்ல வரும். இந்த ஒரு கேள்விதான் உங்கள் வாழ்க்கையை வேறு பாதைக்கு அழைத்துச் செல்லும். பிரபஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்ல வருவது மிகவும் தெளிவான ஒரு விஷயம். நீங்கள் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லோருக்கும் சமநிலை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இல்லை. உங்கள் மன அமைதிதான் உங்கள் முதல் பொறுப்பு. அதை பாதுகாக்கும் கட்டாயம் உங்களிடம் உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்கள் தானாகவே விலகும். இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்களை தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். அது சுயநலம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. இதுவரை நீங்கள் பிறரின் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த முயற்சி செய்தீர்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையை சமநிலைப்படுத்த கற்றுக்கொள்வீர்கள். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது நிலைத்ததாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு வாக்குறுதி அல்ல, அது ஒரு அழைப்பு. பழைய வாழ்க்கை முறையிலேயே தொடரலாமா அல்லது உங்களை இழக்காமல் வாழும் புதிய முறையை தேர்வு செய்யலாமா என்று அழைப்பு. அந்த உழைப்புக்கு நீங்கள் தரும் பதில்தான் அடுத்த பல வருடங்களுக்கான உங்கள் வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கப் போகிறது. பிரபஞ்சத்தின் வார்த்தையை கேட்டால் என்ன நடக்கும்? கேட்கவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் உண்மை. துலாம் ராசிக்காரர்களே, இங்கேதான் இந்த முழு பயணமும் ஒரு முடிவு புள்ளியில் வந்து நிற்கிறது. இதுவரை நீங்கள் கேட்ட அனைத்தும், உங்களுக்குள் எழுந்த நினைவுகளும் வலிகளும் புரிதல்களும் எல்லாம் இப்போது ஒரு தேர்வாக மாறுகிறது. இந்த எதிர்காலத்தை கற்பனை செய்து பேசும் பகுதியல்ல. இது இரண்டு பாதைகளை உங்கள் முன் வைத்து எதை தேர்வு செய்வது என்பதை முழுக்க முழுக்க உங்களிடம் ஒப்படைக்கும் தருணம். நீங்கள் இதுவரை புரிந்த உண்மைகளை மெதுவாக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த தொடங்கினால் மாற்றம் ஒரே நாளில் வெளியில் தெரியாது. யாரும் நீ மாறிட்ட என்ற உடனே சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு பெரிய அமைதி பிறக்கும். முன்பு போல் எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டும் என்ற கட்டாயம் குறையும். யாராவது மனம் கஷ்டப்படுவார்களோ என்ற பயத்தில் உங்கள் உண்மையை மறைப்பது மெதுவாக நிற்கும். அந்த நிறுத்தமே உங்கள் வாழ்க்கையில் முதல் பெரிய மாற்றம். முதலில் உங்கள் மீது மற்றவர்கள் வைத்திருக்கும் அணுகுமுறை மாறும். முன்பு போல் நீங்கள் எல்லோருக்கும் வசதியான மனிதராக மட்டுமே பார்க்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதற்கு ஒத்துக்கொள்கிறீர்கள், எதற்கு விலகிறீர்கள், எதற்கு இனிமேல் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்பதை அவர்கள் கவனிக்க ஆரம்பிப்பார்கள். அந்த கவனிப்பிலிருந்து மரியாதை உருவாகும். நீங்கள் கேட்காமல் விளக்கம் சொல்லாமல் கிடைக்கும் மரியாதை அது. உறவுகளில் தவறான மனிதர்கள் மெதுவாக வெளியேற ஆரம்பிப்பார்கள். அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லை, சண்டை போட வேண்டியதில்லை, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் மாறியதும் உங்கள் எல்லைகள் தெளிவானதும் உங்களை பயன்படுத்தி கொண்டவர்கள் தாங்களாகவே விலகுவார்கள். அந்த விலகல் வலியாக இருக்காது. ஏனென்றால் அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்கனவே மனதளவில் அவர்களிடமிருந்து விலகியிருப்பீர்கள். பணம் மற்றும் வேலை விஷயங்களில் இது திடீர் பெரிய உயர்வை தரும் பாதையல்ல. ஆனால் மெதுவாக உறுதியான
நிலையை உருவாக்கும் பாதை. முன்பு போல முடிவுகளை தள்ளி போட மாட்டீர்கள். யாருக்காகவோ நீங்கள் வந்து அழுக மாட்டீங்க. தெளிவோட முடிவெடுப்பீங்க. அதனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்கும். அந்த நிலைத்த தன்மைதான் நீண்டகால நிம்மதியை தரும். மிக முக்கியமாக உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். சில விஷயங்களுக்கு மனம் கலங்காது. எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டும் என்ற சுமை குறையும். எல்லாவற்றிற்கும் நடுவில் நின்று சமாளிக்க வேண்டும் என்ற அழுத்தம் தளரும். அந்த அமைதியில்தான் ஒரு புதிய உணர்வு பிறக்கும். இப்போ என் வாழ்க்கை என் கையில் இருக்கு. இந்த உணர்வு தான் துலாம் ராசிக்காரர்கள் பல வருடங்களாக தேடிய உண்மையான பாதுகாப்பு. ஓகேங்களா? அது உங்கள் கையில் நீ கிடச்சிருச்சுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.